Hi friends, welcome to TS Jewellery. இந்த வீடியோவில் நம்ம காம்போ கலெக்ஷன், நெக்லஸ் கலெக்ஷன், அது இல்லாமல் பேங்கிள்ஸு, 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் ஹாரம் நெக்லஸ்லாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 999இல் த்ரீ செட் காம்போ. கம்மல், அட்டிகை, மோப்பு செயினோட வந்துருங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் 5 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும். இந்த செட்டுக்கு ஒரு 50 ரூபாய் எக்ஸ்ட்ரா வர மாதிரி இருக்கும். இதுவே நீங்கள் ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான். Okay, next colour green colour பார்த்துட்டு இருக்கோம். ஃபுல் க்ரீனில் அட்டிகை வித் இயரிங், அது இல்லாமல் வந்து உங்களுக்கு ஹார்ட்டின் ஷேப்பில் வர மாதிரி முகப்பு செயின், பக்கா கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்கும். ஐம்பொன் அட்டிகை உங்களுக்கு வெறும் 999 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். எல்லாமே ஆடி ஆஃபரில் போட்டிருக்கோம். ஸோ இந்த ஆஃபர் யூஸ் பண்ணி ரீசனபிளான ப்ரைஸில் வாங்கிக்கலாம். நீங்கள் தனியாக வாங்கணும் அப்படின்னா அட்டிகை மட்டுமே உங்களுக்கு 590 ரூபா வரைக்கும் வரும். இந்த முகப்பு செயின் பார்த்தீங்கன்னா 450 ரூபா வரும். Okay, next white. White colour நிறையா பேத்துக்கு ரொம்ப பிடிக்கும். அட்டிகை கழுத்தை ஒட்டின மாதிரி போட்டுக்கலாம். ட்ரெண்டிங்கான ஐம்பொன் அட்டிகை, அதுக்கு மேட்சிங்காக இயரிங்கோடவே வருது வித் முகப்பு செயின். அது பால் பார்த்தீங்கன்னா நல்லாவே கொஞ்சம் பெரிய சைஸ் பால் செயின், 24 இன்ச்சஸில் வரும். ஓகே, நெக்ஸ்ட்டு நல்ல ஃபுல் ரூபியில் கோல்டு டிசைனில் வர நெக்லஸ் பார்த்துட்ருக்கோம். ஷார்ட் செயினாகவுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஷார்ட் நெக்லஸாக போட்டுக்கலாம். பேக்கில் வந்து வித் பேக் செயினோட வந்துடும். 550 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். கோல்டு பிளேட்டட், ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். கோல்டுக்கு வைக்கிற பியூர் ஏடிக்கல் தான் இதுக்குமே வச்சுருக்காங்க. பக்கா குவாலிட்டியில் இருக்குது. Okay, next green colour. நிறைய பேர்த்துக்கு க்ரீன் கலர் ரொம்ப பிடிக்கும். ஃபுல் க்ரீனில் சேம் டிசைனில் அதே தான். நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின் ஆகிக்கலாம். இதுவுமே வந்து multi colour, ruby and green, multi colour கிடையாது, ரூபி அண்ட் க்ரீனில் வர மாதிரி இருக்குது. நெக்லஸ் உங்களுக்கு வித்து செயின், பேக் செயினோட வந்துடும். 550 ரூபா free shipping. Full bangle set 590 ரூபா மட்டும்தான். பேபி சைஸுங்க இது. 2.2 சைஸ் அவைலபிளாக இருக்குது. ஃபுல் செட்டு 590 ரூபா. எல்லாமே குவாலிட்டி. இதுவுமே பேபி சைஸ் தான், 2.2 சைஸு. ஃபுல் செட்டாகவே காட்டியிருக்கோம். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கோம். நம்ம கழட்டி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், கிஃப்டாகவும் கொடுக்கலாம். அடுத்துமே 2.2 சைஸ் தான். 590 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஃபுல் செட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். என்னோட ஒர்க்கிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் காலையில் 10 மணிக்கு மேலே சாயந்தரம் 5 மணிக்குள்ளே எனி கால்ஸ், மெசேஜ்னு எல்லாமே அட்டென்ட் பண்ணுவாங்க. 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் நல்ல ஒரு ஹெவி செட்டு, அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆன்லைனில் 2800 ரூவாய் கம்மி இதை வாங்கவே முடியாது. நம்மக்கிட்ட 2000 மட்டும்தான் ஆஃபர் ப்ரைஸாக போட்டிருக்கோம். பக்கா கோல்டு ஃபினிஷில் வரும். நல்ல ஒரு ஹெவி செட்டு, அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். மறக்காமல் எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. 1 கிராம் கோல்டு, ஏடி கலெக்ஷன், ஐம்பொன் கலெக்ஷன்னு நிறைய நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. லைவுமே டெய்லி 1 மணிக்கு போடுறோம். ஸோ நீங்கள் அதையும் வாட்ச் பண்ணலாம். நிறைய ஆஃபர்ஸ், கிஃப்ட்டுன்னு எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.